T N P S C group four தேர்வாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். tnpscgroup four தேர்வு அனைவரும் எழுதியிருப்பீங்க. ஸோ அதில் பல்வேறு சர்ச்சைகள் இருக்குது. அதற்கிடையில் கட் ஆஃப்காக நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, எவ்வளோ மதிப்பெண் தான் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. So T N P S C group four exam பொறுத்த வரைக்கும் தமிழில் நாற்பது கேள்விகளுக்கு மேலே அவுட் ஆஃப் சிலபஸில் வந்திருக்கு அப்படிங்கிற பெரும் சர்ச்சை எழுந்தது. அதுக்காக போராட்டங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. பட் அதுக்கு போராட்டம் நடத்தினீர்கள் என்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்குது. அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் தெரியும். சரி, ஓகே, இப்போ நம்ம கட் ஆஃப் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு மார்க் இருந்தோம்னா, எவ்வளவு க கட் ஆஃப் மதிப்பெண்கள் இருந்தால் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனலைஸ் வந்து பண்ணியிருக்கோம். போன வருடத்தின் அனலைசிஸ் அடிப்படையிலையும் இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கான பதில்கள் அடிப்படையிலையும் ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இவ்வளோ மார்க் இருந்தால் நீங்கள் சேஃப் அப்படின்னு சொல்லலாம். மற்ற எல்லாமே ஆன்சருக்கு வெளியான பிறகு தான் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஸோ நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா, ஜென்ரல் கேட்டகரி சரிங்களா, ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது மதிப்பெண் இருந்தாலே போதுமானது, வேலை உறுதி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி கம்யூனல் ரேங்க் படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸு எவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஐந்து கட் ஆஃப் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிளப்புறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் தாராளமாக தைரியமாக இருக்கலாம் நூற்றி முப்பத்தி ஐந்து இருந்தால். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி கட் ஆஃப் ஃபுல்லாகவே குறைய தான் போகுது. அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். கட் ஆஃப் ஃபுல்லாகவே குறைய தான் போகுது. ஆன்சருக்கு வந்த பிறகு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மதிப்பெண்கள் இருந்தால் நீங்கள் தைரியமாக தாராளமாக இருக்கலாம். மேலும் இது மாதிரியான tnpscgroup four சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.